ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி 3 டாட் ப்ளவுஸை இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருப்போம்ல, இந்த டாட்டை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம முதல்ல சென்டர் டாட்டு தான் வந்து நம்ம பிடிக்கணும். சென்டர் டாட் வந்து எப்படி பிடிக்கணும்னா, நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அளவு அதில் இருக்குது. கப் சைஸுக்கு ஏற்ற மாதிரி சென்டர் டாட்டை 1 இன்ச்லேருந்து 1.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சென்டர் டாட் பிடிக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கிராஸாக ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணியிருப்போம். அதில் ஒரு 2.75 இன்ச்சு கிராஸாக அடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட்டு தைச்சிங்கன்னா சென்டர் டாட்டோட வந்து ஷேப் வந்து அழகாக இருக்கும். அடுத்தது நம்ம ஹூக் பட்டிக்கிட்டே இருக்கிற டாட்டை பிடிக்க போகிறோம். இந்த ஹூக் பட்டிக்கிட்டே இருக்கிற டாட் எப்பயுமே வந்து ரெண்டுக்கும் சென்டராக தான் நமக்கு இந்த டாட் வரும். இந்த டாட்டுமே எப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம வந்து தையல் அலவன்ஸ் விட்டுருப்போம். ஹாஃப் இன்ச்சு கேப்பில் ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம். அந்த 2 இன்ச்சில் நீங்கள் 1.5 இன்ச்சு மட்டும் கிராஸாக கொண்டு வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஏன் ஸ்ட்ரைட் தையல் போடுறோம்னா அப்போ தான் நம்ம அந்த டாட் பிடிச்சதோட ஷேப் வந்து உங்களுக்கு அழகாக வரும். இப்போ இந்த 2 டாட்டும் பிடிச்சாச்சு. அடுத்தது ஆம்ஹோல் டாட் தான் நம்ம பிடிக்க போகிறோம். ஆம்ஹோல் டாட் வந்து நம்ம கீழே வந்து சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் தெரியுங்களா? அதை நீங்கள் இப்படி மடித்து பிடிச்சாலே ஆம்ஹோலில் வந்து ஒரு ஷேப் வந்து உருவாகும். இப்போ பிடிச்ச மாதிரி இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேப் உருவாகும். அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி நீங்கள் அந்த அந்த வந்து டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மார்க் பண்ணி வச்சுருப்போம். ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நான் பிடிச்சதே உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும். இதே மாதிரி அதுலேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு தையல் வந்து நம்ம ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருப்போம். அந்த 2.5 இன்ச்சை வந்து 2 இன்ச்சுக்கு அந்த கிராஸாக கொண்டு வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட போகிறோம். நம்ம டாட் பிடிக்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து சென்டர் டாட்லேருந்து 2 இன்ச்சு 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கணும். அதாவது ஹூக் பட்டிக்கு டாட் பிடிக்கிறோம்ல அந்த சைடில் ஒரு 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கணும். அந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும், ஆம்ஹோல் டாட்டுக்கும் 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கணும். இது பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி டிப்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு ஒரு லைக்கை போட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.